Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் Pirasath. அண்மை காலத்துல புலம்பெயர் உறவுகளை குறி வச்சு பல மோசடி சம்பவங்கள் இடம்பெறுகிறது. அந்த மோசடி சம்பவங்கள் என்ன என்ன, அந்த மோசடி சம்பவங்களை செய்கிறது யார், அதிலிருந்து எப்படி தப்பித்துக் கொள்ளலாம் என்பது தொடர்பான ஒரு முழுமையான விளக்கத்தை தான் இந்த காணொலியில முழுமையா பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்பதான் நீங்க மொத்தம் வாரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். புலம்பெயர் ஈழத்தமிழ் உறவுகள் பொதுவா எல்லா நாடுகள்லையும் வாழ்ந்து வருகிறார்கள். அந்த வகையில சுவிஸில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. முக்கியமா சுவிஸில் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு 79 வயது நிரம்பிய ஒரு முதியவர் வந்து வங்கிக்கு செல்கிறார். இந்த வங்கியில சென்றுட்டு என்ன செய்யறாருன்னு சொன்னா, அவருடைய தேவையின் பிரகாரம் வந்து ஒரு குறித்த தொகை பணத்தை வந்து அவர் வந்து எடுத்துக்கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு போறார். அந்த சமயம் என்ன நடக்குதுன்னு சொன்னா, அந்த 79 வயது நிரம்பிய அந்த முதியவருக்கு வந்து ஒரு தொலைபேசி அழைப்பு ஒன்று வருகிறது. அந்த தொலைபேசி அழைப்பை எடுத்தவர் தன்னை ஒரு போலீஸ் அதிகாரி என்று சொல்றார். அந்த போலீஸ் அதிகாரி என்ன சொல்றாருண்டா அந்த முதியவருக்கு, நான் வந்து ஒரு போலீஸ் அதிகாரி, நீங்க வச்சுக்கிற பணத்துல வந்து நிறைய கள்ள நோட்டுகள் இருக்குது, அதன் காரணமாக நான் உங்களோட வீட்டுக்கு வந்து 2 போலீசாரை வந்து அனுப்பி விடுறேன், நீங்கள் அவர்கிட்ட வந்து என்ன செய்யுங்கன்னு சொன்னா உங்களுடைய பணங்களை கொடுத்து விடுங்க, நாங்கள் செக் பண்ணி பார்க்கணும் அதை, இதுல ஒரு மோசடி சம்பவம் ஒன்று இருக்குது என்று அந்த முதியவருக்கு சொல்கிறார். அந்த முதியவரும் உடனே பயந்து போறார். உடனே என்ன செய்கிறாருன்னு சொன்னா, இந்த தகவலை வந்து போலீசாருக்கு வந்து அறிவிக்கிறார். அதன் காரணமாக அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அந்த குறித்த நபர் இருவர் வந்து என்ன செய்யணும்டா, அந்த பணத்தை வாங்குறதுக்கு அந்த முதியவர்கிட்ட வீட்டை வந்திருக்கணும். போலீசாருக்கு தகவலை வழங்கப்பட்டதன் பிரகாரம் போலீசார் வந்து அந்த வீட்டுக்கு வந்த நபர்களை வந்து கைது செய்யணும். முக்கியமா இந்த மோசடி சம்பவத்துல பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு பெண்ணும் 2 ஆண்களும் வந்து போலீசாரிடம் வந்து மாட்டுப்பட்டிருக்கிறார்கள். இந்த வயதான முதியவரை குறி வச்சு வந்து இந்த கொள்ளை சம்பவத்துல ஈடுபட பார்த்திருக்கணும். அதாவது இந்த வயதான முதியவர் வந்து வங்கிக்கு போகைக்க யாரோ ஒரு ஆள் அவதானிச்சு தான் இந்த சம்பவத்தை வந்து பிளான் பண்ணி செய்திருக்கணும். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா, அண்மை காலத்துல வெளிநாடுகள்ல வந்து குறிவைக்கப்படுற ஆட்கள் யார் என்று சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, முதியவர்கள் தான் அதிகமாக குறிவைக்கப்படுகிறார்கள். ஏன்னு சொன்னா அவர்களுக்கு வந்து இவ்வாறு ஒரு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு நீங்க இவ்வாறு ஒரு செய்தியை வழங்கிக்க அவர்கள் வந்து பயந்து போடுவார்கள். அவர்களுக்கு என்ன செய்யணும் என்று சில பேர் வந்து சரியான வகையில அணுகி அந்த செயற்பாட்டை மேற்கொள்வார்கள். இந்த வயது போன அந்த 79 வயது நிரம்பிய அந்த தாத்தா சரியான வகையில ஒரு போலீசாரை தொடர்பு கொண்டு உண்மையிலேயே அந்த போலீசார் என்று சொன்ன அந்த நபர்களை வந்து என்ன செய்யணும் என்று சொன்னா கைது செய்திருக்கணும்.
இதில் இவ்வாறான சம்பவங்கள் வந்து அதிகரித்து வருகிறது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்காகவே சில கும்பல்கள் வெளிக்கிட்டு இருக்கு என்று தான் சொல்லணும். சில பேருக்கு வந்து உழைப்பில்லை, வருமானங்கள் குறைவு, அதன் காரணமாக இவ்வாறான தொழில்கள்லையும் நிறைய பேர் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன் காரணமாக வெளிநாடுல இருக்கிற மக்களை வந்து அவதானத்தோட நடக்கும்படி போலீசார் வந்து செய்திகளை வழங்கியிருக்கிறார்கள். முக்கியமா இந்த சம்பவத்தில இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க அவதானமா இருக்கணும் என்பது என்னுடைய வேண்டுகோள். அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கனடாவில் வந்து தமிழர்களே தமிழர்களை ஏமாற்ற சம்பவங்களும் இடம்பெற்று வருகிறது. முக்கியமா ஒரு ஈழத்தமிழர் ஒரு ஆள் என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னா கனடாவில் தன்னுடைய வாகனம் ஒன்றை பழுது பார்ப்பதற்காக கராச் ஒன்றுக்கு தன்னுடைய காரை கொண்டே விட்டிருக்கிறார். அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு சொன்னா அவருடைய பிரேக் வந்து ஃபெயிலியர் ஆயிட்டு அதனால வந்து அந்த பிரேக்கை மாற்ற சொல்லியிருக்கிறார். அதன் காரணமாக அவர்கிட்ட வந்து அந்த கராச்சியில் இருக்கிறார்கள் அவருடைய பிரேக்கை வந்து மாற்றி குடிக்கணும். அந்த பிரேக் மாற்றப்பட்டதன் பிற்பாடும் கிட்டத்தட்ட 3 நாட்களுக்கு பின்பதாக அந்த பிரேக் வந்து மீண்டும் செயலிழந்து போகிறது. அதனால வந்து அந்த நபர் வந்து விசனம் அடைகிறார். குறித்த அந்த பிரேக்கை மாத்துறதுக்கு அந்த நபர்கிட்ட இருந்து அந்த கராஜ்காரர் என்ன செய்திருக்கணும்னு சொன்னா $250 வந்து பெற்றிருக்கணும். ஆனா 3 நாள்கள்லேயே அந்த பிரேக் வந்து திருப்பி ஃபெயிலியர் ஆயினால அந்த அவர் வந்து திருப்பி என்ன செய்யறாருன்னு சொன்னா அந்த கராச்சிக்கு போய் அந்த உரிமையாளர்கிட்ட வந்து கேட்கிறார், என்னுடைய பிரேக்கை நீங்க தான் மாத்தி தந்தீங்க கிட்டத்தட்ட 3 நாட்களுக்கு முன்பதாக, ஆனா திரும்பவும் வந்து அது செயலிழந்து போகிறது. இது எவ்வாறு இந்த சம்பவம் நடக்கலாம் என்று சொன்னா நான் வந்து $250 ஒரு பெரிய காசை கொடுத்து செய்திருக்கிறேன், ஒரு 3 நாள் கூட தாக்கு பிடிக்காட்டிக்கு இதுக்கு நான் என்ன செய்யறது என்றவாறு கேட்டிருக்கிறார். அப்ப அந்த உரிமையாளர்கள் சொல்லியிருக்கிறோம், இதுக்கான சரியான காரணம் தெரியல என்று அவர் அந்த கதையை சொல்லி மழுப்பியிருக்கிறோம். அப்ப அவர் என்ன செய்திருக்கிறார்னு சொன்னா அவர் வந்து ஒரு ஈழத்தமிழர், அவர் இன்னொரு கராச்சி கொண்டே அந்த தன்னுடைய காரை விட்டுட்டு அதை செக் பண்ணும்படி சொல்லியிருக்கிறார். அந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்கள் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லினோம், நீங்க போட்ட அந்த பிரேக் மாத்தின இது வந்து ஒரு நார்மல் பிரேக், நீங்க கொடுத்த பணத்திற்கு அவ்வளவு குவாலிட்டியான பிரேக் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். இதன் காரணமாக என்ன நடந்திருக்குன்னு சொன்னா அவர் ஒரு விசனம் அடைந்திருக்கிறார். நாங்க வந்து ஒரு விஷயத்தை தெரியாம தான் கொண்டே கராச்சிக்கு விடுறோம், அந்த இடத்துல அவர்கள் வந்து ஒரு ஒரிஜினல் பார்ட்ஸை போடுறான்னு சொல்லிட்டு நார்மல் பார்ட்ஸை வந்து போட்டு கொடுத்திருக்கிறார்கள். அதன் காரணமாக அவருக்கு வந்து 3 நாள்களிலேயே அது வந்து செயலிழந்து போகிறது. முக்கியமா இந்த சம்பவத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து வெளிநாடுகள்லயோ அல்லது ஈழத்துல இருந்தாலும் உங்கள்கிட்ட வந்து ஒரு வாகனம் இருக்குதுன்னு சொன்னா அதுக்கு நீங்க எதுவும் பார்ட்ஸ் மாத்துறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து அந்த பார்ட்ஸை நீங்க என்ன செய்வீங்க, அந்த பார்ட்ஸை வந்து நீங்க வாங்கி அந்த கராச்சியில கொடுத்தீங்கன்னு சொன்னா அவர்கள் வந்து மாத்தி கொடுப்பார்கள். அதற்குரிய கூலியை மட்டும் நீங்க எவ்வளவு கேட்டு கொடுத்தா நல்லது. ஏன்னு சொன்னா அவர்கள்ட்டயே நீங்க வாங்கி மாத்துங்கோ என்று சொன்னா அவர்கள் வந்து நோமலை போட்டுட்டு ஒரிஜினல் போட்டேன்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து மேலதிகமாக பணத்தை வந்து அறவிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகின்றன. உண்மையிலேயே இந்த விஷயத்தை தவிர்த்து கொள்ளணும்னு சொன்னா நாங்க கொஞ்சம் மினக்கொடணும். அதாவது வந்து சில பேர் வந்து வேலைக்கு தொடர்ந்து வேலைக்கு போய் கொண்டிருப்பார்கள், அவர்களுக்கு நேரம் கிடைக்காது. இதற்கு வேறு நபர்களை அனுப்ப வேண்டிதான் வரும். முக்கியமா இந்த சம்பவம் வந்து ஒரு ஏமாற்ற விதமா அமைஞ்சிருக்கு என்று தான் சொல்லணும். இந்த சம்பவம் எல்லா இடமுமே நார்மலா நடக்கிற விஷயம்தான். ஏன்னு சொன்னா அது ஒரு வாகனத்தை திருத்துற தொடர்பான அறிவை வந்து எல்லாருமே கொண்டிருக்க இயலாது. அந்தந்த துறையில சம்பந்தப்பட்டவர்களால் அந்தந்த வேலைகளை பார்க்கலாம். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க முக்கியமா வாகனத்தை திருத்தினீங்கன்னு சொன்னா அதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாக சரியா விசாரிச்சு அதுக்கு நீங்க எதுவும் பார்ட்ஸ் மாத்தணும்னு சொன்னா நீங்க அந்த வாகனத்தை திருத்தும் போது அந்த கராச்சிலேயே நின்று அந்த வாகனத்தை திருத்தி கொண்டு போறதுதான் உண்மையில நல்ல விஷயம். என்னன்னு சொன்னா அவர்கள் வந்து ஒரு புது பார்ட்ஸை நாங்கள் உள்ளுக்கு போடுறோம்னு சொல்லிட்டு போடாமலும் விடுறதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது. அடுத்ததாக பாத்தீங்கன்னு சொன்னா லண்டன்ல வந்து இதே மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. வாகனத்தினுடைய அந்த கியர் கேபிளை மாற்றும்படி ஒரு கராச்சில வந்து ஈழத்தமிழர் கொண்டே விட்டிருக்கிறார். அவர்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா அந்த கியர் கேபிளை வந்து மாத்தி கொடுக்கிறார்கள். அந்த ஈழத்தமிழரும் அதை ஓட்டி கிட்டத்தட்ட 2 வாரங்களுக்கு பிற்பதாக அந்த கியர் கேபிள் வந்து திரும்ப அறுந்து விடுகிறது. இதன் காரணமாக அவர் என்ன செய்கிறார்னு சொன்னா அந்த கராச்சிக்கு போய் திருப்பி விசாரிக்கிறார். அந்த ஏற்கனவே நான் குறிப்பிட்ட சம்பவம் மாதிரி இவரும் போய் கேட்கிறார். இவர் கிட்டத்தட்ட 280 பவுண்ட்ஸ்ல வந்து அவர் அந்த கராச்சிக்கு வந்து கொடுத்திருக்கிறார். அப்ப அவர்கிட்ட கேட்க நீங்க வந்து எதுவும் தவறுதலாக வாகனங்களை ஓட்டிருக்கலாம், அதாவது கிளச்சில கொஞ்சம் இறுகி இருந்திருக்கலாம், அப்படி அவர்கள் காரணத்தை சொல்லி அதை மழுப்பி விடுறார்கள். இவரும் என்ன செய்யறாருன்னு சொன்னா அவர்கிட்ட மாத்தாம திருப்ப கொண்டே வேறொரு நபர்கிட்ட வேறொரு கராச்சிட்ட கொடுத்து அந்த பிள்ளையை வந்து சரி செய்கிறார்கள். அப்பொழுது அந்த கராச் ஆக்கள் என்ன சொல்லினோம்னு சொன்னா இவர் போட்ட அந்த ஏற்கனவே போடப்பட்டிருந்த அந்த அருந்த கியரனுடைய விலை வந்து எவ்வளோன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா வெறும் 7 பவுண்ட்ஸ் என்று சொல்லியிருக்கணும். ஆனா இந்த நபர் வந்து 280 பவுண்ட்ஸ்களை அந்த கராச்சிக்கு வந்து கொடுத்திருக்கிறார். உண்மையிலே இது ஏமாந்து தான் போயிருக்கிறார். அதுவும் வந்து ஒரு நார்மலா தரம் குறைந்த ஒரு கியர் கேபிள் வந்து மாற்றப்பட்டிருக்கு என்றது அவருக்கு அப்பதான் தெரிய வருகிறது. அவரும் தன்னுடைய கருத்தை வந்து ஒரு விசனத்தை தெரிவிச்சிருக்கிறார். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா அண்மை காலத்துல பல சம்பவங்கள் இடம்பெற்று கொண்டிருக்குது. நான் இப்ப சொன்ன சம்பவங்கள் எல்லாமே ஒரு தமிழர்களுடைய கராச்சியில நடந்த சம்பவங்கள் தான். அதாவது தமிழர்களே தமிழர்களை ஏமாற்ற சம்பவங்கள் தான் இந்த கடைசியாக சொன்ன 2 சம்பவங்களுமே. உண்மையிலே நாங்க இது தொடர்பாக அவதானத்தோட இருக்கணும். நாங்க கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறோம். அதாவது நீங்க வேலைக்கு போறீங்கன்னு சொன்னா மணித்தியாலத்துக்கு இவ்வளவோ என்று அந்த வெளிநாடுகளை உழைப்பீங்க. ஆனா உங்களுடைய பணத்தை வந்து இவ்வாறு ஒரு தேவையில்லாத விஷயத்துக்கு நீங்க ஒரு அறியாத விஷயத்தின் காரணமாக உங்களுடைய பணத்தை நீங்க செலவழிக்க, நீங்க வேலை செய்யற அந்த பணத்தை பெறதுக்காண்டி நீங்க வேலை செய்யற நேரத்தை பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க அவ்வாறான செயற்பாடுகளை தவிர்த்து கொள்வது நல்லது என்று நினைப்பீங்க. ஏன்னு சொன்னா உங்களுடைய பணம் வந்து நீங்க பணத்துக்காகத்தான் பல பிரயாசப்படுறீங்க. அது தொடர்பாக கவனத்தோட இருக்கணும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதையும் நான் பார்த்து தெரிஞ்சுக்கொள்றேன். முக்கியமா இது தொடர்பான விஷயங்கள்ல நாங்க கவனமா இருக்கணும் என்று வேண்டிக் கொண்டு மேல் மீண்டும் ஒரு நல்ல காணொளி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கொண்டு தான் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.